ஆத்ம சொந்தங்களே, திருமூலர் திருமந்திரத்தின் ஐநூத்தி ஒன்பதாவது பாடல், அதன் விளக்கமும். உள்ளத்தின் உள்ளே உள்பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவாரே கள்ளமனம் உடைய கல்வியிலோரே. இதன் பொருள் என்னவெனில், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள். அப்படி என்றால் உள்ளம் என்று சொல்லப்படுவது சரீரத்தின் எந்த பகுதியிலும் இல்லை. ஆதலால் உள்ளம் என்று சொல்லப்படுவது மனம். உம்மை உளமாற வாழ்த்துகிறேன் என சொல்வார்கள் அல்லவா? அப்படி எடுத்துக்கொண்டோமானால் உள்ளம் என்பது மனம். உளபல தீர்த்தங்கள் அப்படி என்றால் பல சலனப்பட்ட மனங்கள் என்று பொருள். மெல்ல குடைந்து நின்றாடார் வினை கெட, இதன் பொருள் தனது உள்கதியாய் அபியாசம் செய்து பிரம்மரந்திரத்தை முட்டி நின்று பயிற்சி செய்வோர் கர்ம வினையை அறுபட்டோர், வினை கெட கர்ம வினை அருந்து என்று பொருள். பள்ளமும் மேடும் பரந்திரிவாரே, அவர்களுக்கு பள்ளமும் மேடும் பரந்திரிவரே. இதன் பொருள் பிறப்பும் இறப்பும் அற்று பரந்தாமனாய் எங்கும் இருப்பவரே என்று பொருள். கள்ளமனமுடைய கல்வியிலோரே, இதன் பொருள் ராகதுவேஷம், அதாவது நல்ல மனம் நல்ல குணம் இல்லாதவர் இந்த நிலையை எய்த முடியாது என்பது இதன் பொருளாகும். ஆத்ம வணக்கம்.